இந்த உலகத்துல எல்லாரும் வெற்றி வேணும்னு தான் ஆசைப்படுறாங்க. ஆனா எல்லாரும் வெற்றி அடைக்கிறாங்களா? இல்ல. ரீசன் ரொம்ப சிம்பிள். வெற்றி பொறந்தது லக்குல இல்ல, வெற்றி உருவாகிறது ஹேபிட்ஸ்ல. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சக்சஸ்ஃபுல் பீப்புள் டெய்லி ஃபாலோ பண்ற ஹேபிட்ஸ். இது உங்க லைஃப சேஞ்ச் பண்ணக்கூடிய ஃபைவ் பவர்ஃபுல் ஹேபிட்ஸ். கேர்ஃபுல்லா கேளுங்க. Habit one, clear goal. Successful people எப்பவுமே கிளியரா இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும், நான் என்ன வேணும், எங்க போகணும். மார்னிங் எழுந்ததும் ஃபோனை ஃபர்ஸ்ட் எடுக்க மாட்டாங்க, கோலை தான் ஃபர்ஸ்ட் நினைப்பாங்க. கோல் இல்லாம வாழறது காம்பஸ் இல்லாம ஷிப் ஓட்டுறது மாதிரி. உனக்கு கிளியர் கோல் இல்லைனா உன் எஃபர்ட் எல்லாம் waste. Habit two, time discipline. Successful people டைமை ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும், பணம் திரும்ப வரும், டைம் திரும்ப வராது. சோஷியல் மீடியா, மீனிங் இல்லாத கான்வர்சேஷன்ஸ், அன்னெசசரி பீப்புள் எல்லாத்தையும் லிமிட் பண்ணுவாங்க. டைமை யோசிப்பாங்க, இது என் ஃபியூச்சருக்கு யூஸ் ஆகுமான்னு. நினைவுக்கு வை, டைமை கண்ட்ரோல் பண்ணினா லைஃப் உன் கண்ட்ரோல்ல இருக்கும். ஹேபிட் த்ரீ, ஃபெயிலியரை ஃபியர் பண்ண மாட்டாங்க. சக்சஸ்ஃபுல் பீப்புள் ஃபெயிலியருக்கு பயந்தவங்க இல்ல. தோத்தா நான் தோத்துட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, என்ன கத்துக்கிட்டேன்னு கேப்பாங்க. ஒரு தடவை விழுந்தால் எழுந்து நடக்க கத்துக்கிட்டாதான் வெற்றி வரும். ஃபயர். ஃபெயிலியர் இல்லனா சக்சஸ்க்கு வேல்யூ இல்ல. ட்ரூத் என்ன அப்படின்னா, ஃபெயிலியரை தப்பிக்க ட்ரை பண்ணினா சக்சஸையும் தப்பிச்சிடுவீங்க. Habit four, self respect over approval. Successful people எல்லாரையும் ப்ளீஸ் பண்ண ட்ரை பண்ண மாட்டாங்க. அவங்க தெரிஞ்சுக்கிட்ட ஒரு உண்மை, எல்லாருக்கும் பிடிக்க வாழ்ந்தா நான் என்னையே இழந்துடுவேன்னு. ராங்னு தெரிஞ்ச விஷயத்துக்கு நோ சொல்ல கத்துக்கிட்டாங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருந்தாதான் வேர்ல்ட் ரெஸ்பெக்ட் பண்ணும். ரிமெம்பர், உன் சைலன்ஸும் உன் ஸ்டாண்டும் உங்க வேல்யூவை டிசைட் பண்ணும். Habit five, discipline. Motivation daily வருமா? இல்ல. ஆனா சக்சஸ்ஃபுல் பீப்புள் மோட்டிவேஷனுக்கு வெயிட் பண்ண மாட்டாங்க, டிசிப்ளினை ஃபாலோ பண்ணுவாங்க. மூட் இருந்தாலும் இல்லனாலும் ஒர்க் பண்ணுவாங்க. டெய்லி ஒன் பர்சன்ட் இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. ஸ்மால் ஸ்டெப்ஸ் லாங் ரன்ல பிக் சக்சஸா மாத்தும். இந்த ஃபைவ் ஹேபிட்ஸ்ல ஒன்றை கூட உங்க லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணினா இன்னும் ஒன் இயர்ல நீங்க இன்னொரு வெர்ஷனா இருப்பீங்க. நினைவுல வை, வெற்றி ஒரு நாள் நடக்கிற மேஜிக் இல்ல, டெய்லி நடக்கிற ஹேபிட். டுடே ஸ்டார்ட் பண்ணுங்க, ஃபியூச்சர் உங்களுக்கு நன்றி சொல்லும்.